அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வெளியிட்ட விடுதலை வேந்தர்கள் என்ற நூலிலிருந்து ஒரு கட்டுரை, விடுதலை வேந்தர்கள்னு ராஜாக்கள் பற்றினு எழுதியிருக்கேன். கல்கி திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நான் சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். இது கோகுலத்தில் வந்து தொடருது. அஞ்சாநெஞ்சன்தீரன்சின்னமலை. பதினெட்டாம் நூற்றாண்டில் வியாபார நிமித்தமாக வந்து இந்தியாவை ஆக்கிரமித்த பிரிட்டிஷ் கிழக்கு இந்திய கம்பெனியை எதிர்த்து அரசர்கள் மற்றும் அரசிகள் போலவே நிறைய பாளையக்காரர்களும் போரிட்டிருக்கிறார்கள். அவர்களுள் வீரம் விளையும் கொங்கு நாட்டைச் சேர்ந்த பாளையக்காரரான தீரன் சின்னமலை மிக முக்கியமானவர். புகழ்பெற்ற ஓடாநிலை கோட்டையை கட்டி ஆண்டவர். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஏப்ரல் பதினேழாம் தேதி ஈரோடு மாவட்டம் காங்கேயம் அருகில் உள்ள மேலப்பாளையம் என்ற ஊரில் பிறந்தார். இவர் பிறந்தவுடன் இவருக்கு தீர்த்தகிரி சக்கரை என்று பெயரிட்டிருந்தார்கள் இவரது பெற்றோர். தந்தையின் பெயர் ரத்னசாமி, தாயின் பெயர் பெரியாத்தா. இவருக்கு நாலு சகோதரர்களும் ஒரு சகோதரியும் உண்டு. இவர்கள் புகழ்பெற்ற பழைய கோட்டை பட்டக்காரர் பரம்பரையை சார்ந்தவர்கள். சிறு வயதிலேயே சிலம்பம், மல்யுத்தம், தடிவரிசை, வில்வித்தை, வாள் பயிற்சியில் தேர்ச்சியுற்றிருந்தார் தீர்த்தகிரி. ஹைதர் அலியின் ஆட்சியில் கொங்கு நாட்டு வரிப்பணம் மைசூருக்கு செல்வதை சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் ஓரிடத்தில் மறித்து தடுத்து அதை ஏழைகளுக்கு வழங்கினார். இதை ஒரு சின்னமலை பறித்ததாகச் சொல் என்று வரி கொண்டு சென்ற தண்டல்காரிடம் அவர் சொன்னதால் அவர் பெயர் சின்னமலை என்று வழங்கலாயிற்று. வியாபாரம் செய்ய வந்த ஆங்கிலேயர் நம் நாட்டில் அரசாட்சியில் ஆதிக்கம் செய்வதை எடு எதிர்த்தார். ஹைதர் அலியின் ஆட்சியில் கொங்கு நாட்டு பகுதிகளில் வரி வசூல் செய்வதை எதிர்த்தாலும் டிசம்பர் ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் அவர் மறைந்து அவர் மகன் திப்பு சுல்தான் மைசூரின் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆட்சிக்கு வந்ததும் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். சித்தேஸ்வரம், மளவள்ளி, ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆகிய இடங்களில் நடந்த போரில் நாற்பதாயிரம் கொங்கு வீரர்களோடு சென்று வெள்ளையர் படையை விரட்டியடித்தார். கருப்ப சேர்வை, ஓமலூர் சேமமலை சேமலை படையாச்சி, முட்டுக்கட்டை பெருமாத்தேவன், ஃபத்தே முகமது ஹுசேன் ஆகியோர் இவரது படையில் முக்கிய இடம்பெற்ற வீரர்கள் ஆவார்கள். கொங்கு பகுதியிலும் கேரளா, சேலம் போன்ற பகுதியிலும் ஆங்கிலேயர் ஆதிக்கம் ஏற்பட தடையாக இருந்தார் இவர். ஏப்ரல் பதினெட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சிவன்மலை பட்டாலிக்காட்டில் வீரர்களுக்கு பயிற்சி அளித்தார். பிரெஞ்சுக்காரர்களுடன் சேர்ந்து பீரங்கிகளும் தயாரித்தார். உறுதியாக போராடியவர்களை ஒன்று சேர்த்து போராளிகள் கூட்டமைப்பின் மூலம் லெப்டினன்ட் கே கிளிஸ்டரின் ஐந்தாவது பெட்டாலியனை அழிக்க திட்டமிட கோவை புரட்சி திட்டமிட்ட கோவை புரட்சி இவரது வீரர்களின் அவசர ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பால் தோல்வியுற்றது. இவரது போர்களில் உறுதுணையாக செயற்பட்டவர்களில் மிக முக்கியமானவர் இவரது மெய்க்காப்பாளர் கருப்பசேர்வை ஆவார். பீரங்கிகள் கொண்டு நவீன முறையில் போரிட்ட ஆங்கில படைகளை எதிர்க்க நெப்போலியனிடம் மைசூர் அரசர் உதவி வேண்டி அனுப்பிய குழுவில் இவரும் இடம்பெற்றிருந்தார். தீரன் சின்னமலையிடம் வரி வசூலிக்க வந்த ஆங்கிலேய படையைச் சேர்ந்த சங்ககிரி திவான் மீரா சாஹிப்பின் படை வீரர்களை விரட்டி அடித்தார்.
தீரன் சின்னமலை ஆங்கிலேயரின் சட்டத்திட்டங்களுக்கு பணியாமல் சுயேட்சையாக ஆட்சி புரிந்தார். திப்பு சுல்தானின் மறைவுக்கு பின் ஓடாநிலை கோட்டையை கட்டினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் காவிரி கரையிலும், ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் ஓடாநிலை கோட்டையிலும், ஆயிரத்தி எண்ணூற்றி நாலில் அரச்சலூரிலும் நடந்த போர்களில் கருப்ப சேர்வை துணையுடன் கம்பெனி படைகளை துரத்தி அடித்தார். தன்னை கைது செய்த வந்த கொலோனல் மாகிஸ்தானை வென்றார். அதன் பின் கேப்டன் ஹாரிஸ் இவரை போரிட்டு பிடித்தும் தன் புத்தி சாரி சாதுரியத்தால் தப்பித்தார். ஆனால் சுபேதார் வேலப்பன் என்ற பிரிட்டிஷ் கைகூலி கொடுத்த தகவலால் இவரும் இவரது சகோதரரும் ஆங்கில படையினரால் பிடிக்கப்பட்டனர். கள்ளிக்கோட்டையிலிருந்து வந்த பீரங்கி படை கொண்டு ஓடாநிலை கோட்டை தகர்க்கப்பட்டது. இவர்கள் இருவரையும் கருப்ப சேர்வையையும் சங்ககிரி சிறையை சிறையில் அடைத்தது ஆங்கிலேய அரசு. ஆங்கிலேயர் ஆட்சியை ஏற்றுக்கொள்ள வற்புறுத்தியும் தீரன் ஏற்றுக்கொள்ளவில்லை. போரின் மூலம் வெற்றி கொள்ள இயலாத இவரை சூழ்ச்சியின் மூலம் போலி விசாரணை நடத்தி நயவஞ்சக தீர்ப்பளித்து இவரையும் கருப்ப சேர்வையும் இவரது சகோதரர்களையும் அக்கிரமம் பிடித்த ஆங்கிலேய அரசு ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்தில் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிட்டது. வாழ்நாள் முழுவதும் போர் புரிந்தும் தீரன் சின்னமலை சமூக நல்லிணக்கம் கொண்டவர். பல திருப்பணிகள் செய்தவர். புலவர்களை ஆதரித்தவர். கொடை கொடுத்தவர். ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்தில் அரசு இவருக்கு தபால் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. இவரது பெயரால் போக்குவரத்து கழகம், தனி மாவட்டம், மாவட்ட ஆட்சியர் மாளிகை, சென்னை கிண்டியில் உருவச்சிலை, ஓடாநிலை கோட்டையில் நிலைவு நினைவு மணிமண்டபம், சங்ககிரியில் டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்று அமைக்கப்பட்ட நினைவு மண்டபம் ஆகியன இவருக்கு நாடு செலுத்தும் அஞ்சலியாகும். இவர் பிறந்த ஏப்ரல் பதினேழாம் தேதியும் மறைந்த ஆடி பதினெட்டும் கொங்கு நாட்டு மக்கள் தம் அஞ்சலியை செலுத்தி கௌரவித்து வருகிறார்கள். கொங்கு நாட்டைச் சேர்ந்த பாளையக்காரரான பாளையக்காரரான யாருக்கும் அஞ்சா நெஞ்சனான தீரன் சின்னமலையின் பெயர் இந்திய சுதந்திர போராட்ட சரித்திரத்தில் நீங்கா இடம் பிடித்து விட்டது. இவர் மறைந்தாலும் இவர் பெற்று தந்த சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்கிறோம். இவர் போன்ற வீரர்களுக்கு நாம் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றி.